கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். வீடு வீடாக சென்று வீட்டு உபயோகப் பொருட்களை விற்கும் ஒரு விற்பனை பிரதிநிதி ஒரு தெருவிலே சென்றார். அங்கே இருப்பவர்களுக்கு தான் கொண்டு வந்துள்ள பொருட்களை விற்பதற்காக அந்த வீட்டு வாசலிலே விளையாடி கொண்டிருந்த ஒரு சிறுவனை பார்த்து, அம்மா உள்ளே இருக்கிறார்களா என்று சொல்லி கேட்டார். அவன் அம்மா வீட்டில் தான் இருக்கிறார்கள் என்று சொன்னான். இவர் அந்த வீட்டின் அழைப்பு மணியை அடித்துக் கொண்டே இருந்தார். யாருமே வரவில்லை. எனவே சோர்வுடைந்தவராய் அவனை பார்த்து, அம்மா வீட்டிலே தான் இருக்கிறார்கள் என்று சொன்னாயே, ஆனால் இவ்வளவு நேரமாக அழைப்பு மணியை அடிக்கிறேன், யாரும் வரவில்லை, ஏன் என்று கேட்டார். அவன் சொன்னான், என் வீடு எதிர் சைடில் அல்லவா இருக்கிறது, எங்க அம்மா வீட்டில் இருக்கிறாங்க, அதைத்தான் நான் சொன்னேன், இது எங்களுடைய அங்கிள் வீடு, அவர்கள் வெளியூர் சென்றிருக்கிறார்கள் என்று சொன்னான். இதை முதலிலே சொல்லியிருக்கலாம் அல்லவா என்றார். நீங்கள் முதலிலேயே என்னுடைய அம்மாவைத்தான் கேட்டீர்கள், அவர்கள் வீட்டில் இருக்கிறார்கள் என்று சொன்னேன், சரிதானே என்று சொன்னான். அவன் சரியாகத்தான் பதில் சொன்னான். ஆனால் இவர்தான் இது அவருடைய வீடு என்றும் அந்த வீட்டுக்குள்ளே இவர்களுடைய அம்மா இருக்கிறார்கள் என்றும் புரிந்து கொண்டார். நாம் அநேக முறை நாம் கேள்விகள் கேட்கிறோம், ஆனால் சொல்லப்படும் பதில்களை நாம் அறிந்திருக்கவில்லை. ஆனால் கேள்வி கேட்டு அதனுடைய பதில், அதனுடைய ஆழம் எல்லாவற்றையும் ஒருவர் அறிந்திருக்கிறார். அவர்தான் தேவன். அவர் கேள்வி கேட்கும் முன்பே அறிந்திருக்கிறார். கேள்வி கேட்ட பின்பும் நாம் சொல்லுகிற பதில் என்னவாக இருந்தாலும் அவர் சரியாக அறிந்திருக்கிறார். இயேசு சமாரியா ஸ்திரியை நோக்கி, உன் புருஷனை இங்கே அழைத்துக் கொண்டு வா என்று சொல்லுகின்றார். எனக்கு புருஷன் இல்லை என்று சொல்லுகின்றார். நீ சொல்லுகிற பதில் சரிதான் என்று சொல்லுகின்றார். 5 புருஷர்கள் உனக்கு இருந்தார்கள், இப்பொழுது இருப்பவன் உனக்கு புருஷன் அல்ல என்று சொல்லுகின்றார். அப்படியானால் அவர் சொல்லும் முன்பதாகவே அவர் சொன்ன பதிலின் பொருள் இன்னதென்று அறிந்திருக்கிறார். அநேக சமயங்களில் தேவன் மனிதனை பார்த்து ஏன் இப்படி செய்தாய் என்று கேட்டால் அவன் பலவிதமான பதில்களை சொல்லுவான். காயினை பார்த்து உன் சகோதரனாகிய ஆபேல் எங்கே என்று சொல்லி கேட்கின்றார். என் சகோதரனுக்கு நான் காவலாளியோ என்று கேட்கின்றான். அவன் சொன்ன பதில் சரிதான். ஆனால் அதற்குள்ளே என்ன விஷயம் இருக்கிறது அது கர்த்தர் அறிந்திருக்கின்றார். அவன் கொலை செய்து அதை மறைத்து விட்டு கடவுளுக்கு அது தெரியாது என்று சொல்லுகின்றான். ஆனால் கேள்விகளையும் பதில்களையும் ஒருவர் அறிந்திருக்கின்றார். அவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறவர். எனவே தேவனுக்கு முன்பாக மனிதன் பதில் சொல்லத்தக்கவன் ஒருவனும் இல்லை. அவர் இருளில் மறைந்திருக்கிறவைகளை அறிந்திருக்கின்றார். அவைகள் எல்லாம் ஒரு நாள் வெளியரங்கமாகும். அதை நாம் நினைத்தவர்களாய் கர்த்தருக்கு பயந்திருப்போம். அவர் நம்மை கேள்வி கேட்டால் நாம் உண்மையை ஒத்துக்கொண்டு கர்த்தருக்கு முன்பாக மன்னிப்பை கோரலாம்.
ஆனால் நான் நீதிமான் என்று சொல்லி அவருக்கு முன்பாக நிற்கத்தக்கவன் ஒருவனும் இல்லை. கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு உட்படாமல் அவைகளை கடிந்து கொள்ளுங்கள். அவைகளெல்லாம் கடிந்து கொள்ளப்பட்டு வெளிச்சத்தினால் வெளியரங்கமாகும். வெளியரங்கமாக்குவதெல்லாம் வெளிச்சமாயிருக்கிறது. நாம் தேவன் வெளிச்சமாயிருக்கிறார். அவரில் எவ்வளவேனும் இருள் இல்லை. அவருக்கு முன்பாக தாழ்மைப்பட கடவோம். அவருடைய கண்களுக்கு முன்பாக சகலமும் நிர்வாணமாயும் வெளியரங்கமாயும் இருக்கிறது என்பதை உணர்ந்தவர்களாய் கர்த்தருக்கு பயந்திருப்போம். ஜெபம். இரக்கமுள்ள பிதாவே, கிருபையுள்ளவரே, சகலத்தை மறைந்திருக்கிறவரே, தேவரீர் ஒரு கேள்வியை கேட்டால் நாங்கள் உண்மை என்று சொல்லுகிற பதிலுக்குள்ளே என்ன மறைந்திருக்கிறது என்பதை நீர் அறிந்திருக்கிறீர் கர்த்தாவே. இருதயங்களை அறிந்திருக்கிற உமக்கு முன்பாக நாங்கள் பயத்துடனும் நடுக்கத்துடனும் எப்பொழுதும் களிகூர கடவோம். இருளில் மறைந்திருக்கிறவர்களை ஒரு நாள் வெளியரங்கமாக்குகிறீர். அதை உணர்ந்தவர்களாய் நாங்கள் பயபக்தியோடு உமக்கு முன்பாக நடந்து கொள்ள நல்ல கிருபைகளை அடியார்களுக்கு தந்தருள வேண்டும் என்று கர்த்தரும் ரட்சகருமாய் இயேசுவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் சுவாமி. ஆமென்.